மணி வகையில இது பாத்தீங்கன்னா ஆமணக்கு விதை, சரிங்களா? அதாவது ஆமணக்கு விதை வித்துன்னு கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னு சொல்லுவோம்னா ஆமணக்கு அதுக்கப்புறம் வேம்பு ரெண்டையுமே முத்துன்னு சொல்லுவோம். அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கா, முத்து மாதிரி இருக்கா? ஸோ வந்து இதை முத்துன்னு சொல்லுவோம். தோல் வகையில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெல், கம்பு இதெல்லாம் உமி பார்த்துருப்பீங்க பெரும்பாலும், ஆனா பார்க்காதவங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ வந்து இதுதான் உமி. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நெல் அதுக்கப்புறம் கம்பு இது எல்லாத்தோடைய மூடியுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உமி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது தோல் வகையில வரக்கூடியது. இது பாத்தீங்கன்னா இதுவும் தோல் வகை தான். வரகு, வரகும் சரி கேழ்வரகும் சரி இது ரெண்டுத்தோடைய மூடி, அதாவது அதோடைய தோல் பகுதி என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கொம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வரகு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கேழ்வரகையும் காட்டுறேன். ஸோ கேழ்வரகும் பார்த்துருப்பீங்க, வரகும் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதான்னு கேட்கக்கூடாது. ஸோ இதை சொன்னா உங்களுக்கு படிக்கும்போது ஞாபகத்துக்கு வரும், அதுக்காக தான். ஸோ வரகும் சரி கேழ்வரகும் சரி இதோடைய ரெண்டுத்தோடைய தோல் பகுதி பேர் என்ன? கொம்மை. தேங்காய், அதாவது முற்றாத தேங்காய், இது தேங்காய். முற்றாத தேங்காய் என்ன? ஸோ இளநீர், ஓகேங்களா? ஸோ இளநீர் வந்து முற்றாத தேங்காய் அப்படின்றதுல பிஞ்சு வகையில வரும். தோல் பகுதியில பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஓடு. ஸோ ஓடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிக வன்மையானது அப்படின்ற கேட்டகரியில வரும். ஸோ வந்து இது ஓகேவா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸோ மட்டை. ஸோ இளநீர் தேங்காயோடைய மேற்பகுதி இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தோல் வகையில தான் வரும். கெட்டு போன காய்கறி வகைன்னு ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. அதுல பார்த்தீங்கன்னா சூம்பல் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இருக்கும். நுனியில் சுருங்கிய காய் அப்படின்றது சூம்பல். ஸோ இது அந்த கேட்டகரியில வரும். புழு பூச்சியை அரித்த காய் அல்லது கனி ரெண்டுமே என்ன சொல்லுவோம், நமக்கே தெரியும். ஸோ சொத்தை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது அந்த கேட்டகரி. இது வந்து தோல் வகையில பாத்தீங்கன்னா இது சுரை. ஆக்சுவலி வந்து சுரையோடைய இது சுரை வந்து காஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தான் அது குடுக்கையா மாறும். ஸோ குடுக்கை காட்ட முடியல, அதனால சுரை காட்டுறேன். இது பாத்தீங்கன்னா அழியல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நல்லா குழு குழுத்த பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லா நல்லா பழுத்திருக்கக்கூடிய பழம் கண்டிஷன் தான் குழு குழுத்த பழம். ஸோ அழியல் அப்படின்னு சொல்லுவோம். அழுகல் அப்படின்றது பாத்தீங்கன்னா குழு குழுத்து நாரிய பழம் அல்லது காய். ஸோ வந்து குழு குழுத்து நாரிய பழம் அல்லது காய் அப்படின்றது தான் வந்து அழுகல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோளத்தோடைய இலை என்னன்னு சொல்லுவோம்னா தோகைன்னு சொல்லுவோம். ஸோ கரும்புடைய இலையும் தோகைன்னு தான் சொல்லுவோம். மணி வகை, மணி வகையில பார்த்தீங்கன்னா ஸோ மாங்காய், மாங்காயோடைய விதை வந்து என்னன்னு சொல்லுவோம், ஸோ மாங்கொட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது மணி வகையில வரும். சோளத்தோடைய பிஞ்சு வகை என்னன்னு சொல்லுவோம்னா சோள குருத்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதோடைய இளநிலை, சரிங்களா? ஸோ இது வந்து சோளமா இருக்கு, பேபிகார்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சோள குருத்து. பிஞ்சு வகையில பாத்தீங்க அப்படின்னா பூவுடன் கூடிய பிஞ்சு பூம்பிஞ்சுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா தெரியும், பூவோட இருக்கக்கூடிய பிஞ்சுனா இதுதான் பூம்பிஞ்சு, சரிங்களா? இப்போ இதுல இருக்கிறதெல்லாம் பூ, அதுல வந்து சின்ன சின்ன பிஞ்சுகள் உருவாகிட்டு இருக்கு, ஓகேங்களா?
கிளைகளின் வகை பார்க்க போறோம், சரிங்களா? இப்ப கிளைகளின் வகைனா ஒரு மரத்தை இமேஜின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றா வந்து எதோட அடி அப்படிங்கிறது குழப்பமாவே இருக்கும். இதுல நீங்க ஒரு மரத்தை வச்சு சொல்லும் போது உங்களுக்கு இன்னும் கிளியரா புரியும், ஓகேங்களா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப்ல பிரியுது இல்லையா, இதுதான் இந்த அடியில இருந்து இந்த பிரியறது வந்து கவைன்னு சொல்லுவாங்க. கவையில இருந்து பிரியிறது கொம்பு அல்லது கோப்பு. இந்த ஏரியா வந்து கொம்பு அல்லது கோப்புன்னு சொல்லலாம். அதுல இருந்து பிரியிறது பாத்தீங்க அப்படின்னா கிளை. இது வந்து ஒரு கிளை, சரிங்களா? கிளையில இருந்து பிரியிறது இது வந்து சினை அப்படின்னு சொல்லுவோம். சினையில இருந்து அடுத்த ஒரு பிரிவு இருக்கா, இந்த சினையில இருந்து இங்க பிரியிறது பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து போத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த போத்துல இருந்து பிரியிறது பாத்தீங்க அப்படின்னா குச்சின்னு சொல்லுவோம். குச்சில இருந்து ஒரு பிரிவு போதா, இதை வந்து இணுக்கு அப்படின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? திருப்பி சொல்றேன். கவை, கொம்பு அல்லது கோப்பு, கிளை, சினை, போத்து, குச்சு, இணுக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு மரத்தை பார்க்கும்போது இப்படி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ஞாபகத்துல நிற்கும். இலை வகையில தென்னைக்கு வந்து இது ஓலைன்னு சொல்லுவோம், நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ தென்னைக்கு ஓலை, பனைக்கும் ஓலை அப்படின்றத சொல்லுவோம். இதுதான் இதோட இலை வகை. பனையுடைய இளநிலை பார்த்தீங்கன்னா மடலி அல்லது வடலி ரெண்டுமே நம்ம சொல்லலாம். ரெண்டுமே அதோடைய இளநிலையோட பெயர்கள் தான். பனையுடைய இலை பெயர் என்னன்னு சொல்லுவோம். ஸோ ஓலை தான். தென்னையும் ஓலை, பனையும் ஓலை. இது வந்து பனை ஓலை. பனையுடைய கொழுந்து வகை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனங்குருத்துன்னு சொல்லுவோம். ஸோ பனங்குருத்து பனை மரத்துக்கு ஏறிலாம் காட்ட முடியாதுங்க. ஸோ மேலதான் இருக்கு பனங்குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் கொழுந்து வகை. காய்ந்த இலையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சருகு அப்படின்னு சொல்லுவோம். புல்லுடைய இலை என்னன்னு சொல்லுவோம்னா தாள்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து தாள், சரிங்களா? இதுவே நெல்லுக்குமே நம்ம தாள்னா சொல்லுவோம், நெற்தாள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவே காஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா சண்டுன்னு சொல்லுவோம். அதாவது காய்ந்த தாளும் காய்ந்த தோகையும் ரெண்டுமே வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா சண்டு அப்படின்னு சொல்லுவோம். பாக்கு மரத்துக்கிட்ட நிக்கிறோம். பாக்கு, இளம் பாக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம், அதாவது பிஞ்சு வகையில இளம் பாக்கை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா நுழாய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பாருங்க, ஸோ இதுதான் பாக்கு, சரிங்களா? ஸோ இளம் பாக்க நுழாய் அப்படின்னு சொல்லுவோம். மலருடைய நிலைகள் அப்படின்றத வந்து 5 இது கொடுத்துருப்பாங்க. இதுவே 6ஆம் வகுப்புல நம்ம என்ன படிச்சிருப்போம்னா 7 நிலைகள் இருக்குன்னு படிச்சிருப்போம். ஆனா இங்க வந்து 5க்கு மட்டும் தான் எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை மட்டும் பார்த்துப்போம், ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது அரும்பு, சரிங்களா? மொட்டுன்னு கூட சொல்லுவோம். ஆனா இது அரும்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து மலர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது. இது விரிய தொடங்குற ஸ்டேஜுக்கு என்னன்னு சொல்லுவோம்னா இங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ போது, மலர போது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து போதுங்கிறது விரிய தொடங்குற ஒரு ஆரம்ப நிலை. இதுவே மலர்ந்ததுக்கு அப்புறம் அந்த மலர் நமக்கு தெரியும். மலர் பிராக்கெட்ல அலர்னே கொடுத்துருப்பாங்க, மலர் அலர்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா மலர்ந்த ஒரு பூவை தான் அங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது என்ன ஆகும், வீழ்ந்துரும். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா வீழ்ந்துருச்சு, செடியில இருந்து தானா வீழ்ந்த ஒரு பூ வந்து ஸோ இதுக்கு பேர் வி அப்படின்னு சொல்றோம். வீழ்ந்ததுனால அது வி அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா செம்மல், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு விழுந்து. ஸோ அப்போ வந்து இதெல்லாம் செம்மி போயிருச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ செம்மல் அப்படின்றது அதுவா கீழே விழுந்து வாடி போன ஒரு நிலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
விழாமரம் இது வந்து பாத்தீங்கன்னா விழாவுடைய இளநிலை என்னன்னு சொல்லுவோம்னா குட்டின்னு சொல்லுவோம். ஸோ அதாவது இந்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய இந்த இலைகள் ரொம்ப வந்து சாஃப்டா இருக்கும். இதை வந்து நிறைய வந்து மெடிக்கல் பர்பஸ்க்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் குட்டி விளாங்குலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ விழாவோட இளநிலை என்னன்னா குட்டி. இலை வகையில புளியம் இலை, சரிங்களா? ஸோ புளிய மரத்தோட இலையை இலைன்னு தான் சொல்லுவோம். புளிய இலை அப்படின்னு வரும். மணி வகைன்னு சொல்லுவோம். மணி வகையில புளிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கால் அப்படின்னு சொல்லுவோம். கால் கால் அப்படிங்கிறது காஞ்சிரை அப்படின்னு நச்சு மரத்துக்கும் வரும், ஸோ புளிக்கும் வரும், சரிங்களா? அடி வகையில புளிய மரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் அடின்னு தான் சொல்லுவோம். ஸோ புளியம் அடி, இதுதான் அடி. வேம்பு. ஸோ வேம்புடைய இலை வகை பார்த்தீங்கன்னா வேப்பிலை நம்ம பொதுவாக சொல்ற மாதிரி தான். ஸோ வேம்போட இலை வகை இலை தான். அதுவே வந்து கொழுந்து வகை பார்த்தீங்க அப்படின்னா கொழுந்து அல்லது முறி அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேம்புக்கு கொழுந்து அல்லது முறி. வேம்பு, வேம்புடைய அடிப்பகுதியை அடின்னு தான் சொல்லுவோம். ஸோ வேம்படி, சரிங்களா? இதோட அடிவகை அடிதான். புளியுடைய கொழுந்து நிலை பார்த்தீங்க அப்படின்னா முறி அல்லது கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த கொழுந்து, தெரியுது இல்லையா? ஸோ இதுதான் கொழுந்து. ஸோ முறி அல்லது கொழுந்து அப்படின்றத சொல்லலாம். அடிவகையில பார்த்தீங்க அப்படின்னா கீரை. ஸோ கீரையும் வாழைத்தண்டும் வரும். வாழைத்தண்டு கிடைக்கல, ஸோ கீரை தண்டு அதுவே வாடி வாடி வதங்கி நம்மள மாதிரி வந்து யாராச்சும் காப்பாற்றுவாங்கன்ற நிலைமையில இருக்கு. சரி, ஓகே. அடிவகையில பார்த்தீங்கன்னா ஸோ கீரையுடைய தண்டு அடி, இதுதான் வந்து அதோட அடிவகை என்ன சொல்லுவோம், தண்டுன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? பிஞ்சில் மாம்பிஞ்சை வந்து நம்ம வடுன்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் மாவடு. நம்ம நிறைய இடத்துல வந்து சொல்லியிருப்போம்ல வடு அப்படின்ற மாவடுன்ற வார்த்தை. ஸோ இதுதான் மாவடு, அதாவது மாங்காய் சின்னதாக இருக்கக்கூடிய இந்த பருவத்தை சொல்லுவாங்க. சூட்டுனால பழுத்த பிஞ்சு வந்து என்ன ஆகும்னா வெம்பி கீழே விழுகும். அதுக்கு பேர் தான் வெம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் போதே ஹீட்னால என்ன ஆயிடுச்சுன்னா பழுத்துருச்சு. ஸோ பழுத்து தானாக கீழே விழுந்துருச்சு. ஸோ இதுக்கு பேர் வெம்பல்.